DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல் இருக்குது, குத்தல் இருக்கும்பாங்க. சிறுநீர் வந்து எப்பொழுதும் போல் நார்மலாக எனக்கு இல்லை, ரொம்ப குறைந்த அளவே சிறுநீர் வெளியேறுகிறது அப்படிம்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறம் மாறி எனக்கு செல்கிறது, சிவப்பு நிறமாக இருக்கிறது. அதே போல் நீர் கழிக்கும் பொழுது எனக்கு கடுகடுப்பு இருக்கிறது என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். உடற்சூடு ஒரு காரணம். அதே போல் கிருமியினால் கூட தொற்று கிருமிகள் ஏதாவது இப்போ இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தொற்று கிருமியினால் கூட இந்த நீர்க்கடுப்பு ஏற்படலாம். அல்லது பொழுது சிறுநீரக கற்கள் நமக்கு இருந்தால் கூட இது போன்ற பிரச்சனை வந்து நமக்கு ஏற்படும். அதே போல் தண்ணி வந்து ரொம்ப குறைவாக குடிப்பாங்க, அவர்களுக்கும் ஏற்படலாம். அதே போல் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த தொந்தரவு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 வயது மேற்பட்டவர்களுக்கு, 50 வயது மேற்பட்டவர்களுக்கு பிபிஹெச் என்று சொல்வார்கள், பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி என்று சொல்வார்கள். தமிழில் சொன்னீங்கன்னு சொன்னால் புரஸ்தகோள தாபிதம் என்று சொல்வார்கள். அவர்களுக்கும் இது போன்ற தொந்தரவு நமக்கு ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஒரு சில மருந்து மாத்திரைகளை வந்து அதிகமான அளவு மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறுநீர் பாதையில் எரிச்சல், குத்தல், வலி இருக்கலாம். அதே போல் நீர் கடுப்பு வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை எப்படி நாம் உறுதி செய்கிறது, எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அல்ட்ராசோனோகிராம் பண்ணி நம்ம அதை உறுதிப்படுத்தலாம். எங்கேயாவது கல் இருக்கா கிட்னியில் அல்லது நீர் பாதையில் கல் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். அல்லது புரோஸ்தோகோல தாபிதம், அதாவது ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கேன் மூலமாக பார்க்கலாம். அல்லது சிறுநீர் பரிசோதனை மூலமாக அல்லது யுரித்ராஸ்கோப்பி மூலமாக ஸ்ட்ரிக்சர் யுரித்ரா ஏதாவது இருக்கிறதா, அடைப்பு ஏதாவது சதை அடைப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பரிசோதனை மூலமாக உறுதி செய்து அந்த உறுதியின் மூலமாக எந்த நோய் என்று கணித்து அதற்கு உரிய சிகிச்சையை வந்து நம்ம கொடுக்க முடியும். காமனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும், குறைந்தது தண்ணி பார்த்தீங்கன்னா 2லிருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக, காய்ச்சி ஆற வைத்த தண்ணியாக இருக்க வேண்டும். அதே போல் உணவில் வந்து வாரத்தில் 2 நாளாவது வாழைத்தண்டு, வாழைப்பூ, முள்ளங்கி, பீக்கங்காய், சுரக்காய் இந்த காய்களை வந்து அதிகமான அளவு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் சிறுநீரை அடக்கக்கூடாது. நம்ம அடக்கினாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற பிரச்சனை நமக்கு சிறுநீர் பாதையில் எரிச்சல், குத்தல், புண் ஏற்படலாம். அதே போல் சுத்தமில்லாத தண்ணியை நம்ம குடிக்கிறது. இப்போ போகிற இடம் வர இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தமில்லாத தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறது. அதே போல் இயற்கை உந்தல்களை அடக்கிறது. சிறுநீர் கழிக்க, அதாவது அந்த உந்துதல் வரும்பொழுது உடனே அதை வெளியேற்ற வேண்டும். அப்படி வெளியேற்றாமல் அடக்கினால் கூட நமக்கு என்னாகும், சிறுநீரில் கற்கள் உண்டாகும். அதே போல் சிறுநீர் பாதையில் புண்கள் உண்டாகும், எரிச்சல் குத்தல் ஏற்படும். அதே போல் காரமாக உணவு சாப்பிட்றது, அதே போல் துரித உணவு அதிகமாக சாப்பிட்றது, அதே போல் மருந்து மாத்திரை மருத்துவர் ஆலோசனை மீறி நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக சாப்பிட்றது, இது போன்ற காரணங்களாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறுநீர் பாதையில் எரிச்சல் குத்தல் ஏற்பட்டு கற்கள் ஏற்பட்டு நமக்கு பாதிப்பு ஏற்படுவதை வந்து நம்ம பார்க்க முடியும். இதை நோயை உறுதி செய்த பிறகு இதை நம்ம வந்து எளிதில் குணப்படுத்தலாம். சிறுபீளை, நெருஞ்சி முள் ரெண்டுமே இருக்குது. இது தொந்தரவு இருக்கிறவங்க, அதாவது சிறுநீர் கற்கள் இருந்தாலும் சரி, சிறுநீர் பாதையில் எரிச்சல் குத்தல் இருந்தாலும் சரி, அல்லது ஸ்ட்ரிக்சர் யூரித்ரான்னு சொல்லக்கூடிய சதை அடைப்பு இருந்தாலும் அந்த சிறுபீளை நெருஞ்சி முள்ள ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 கிராம் எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து 100 மில்லிய சுண்டக்காய்ச்சி தினசரி காலை மாலை 2 வேளை எடுத்துக்கலாம். அதே போல் சித்த மருத்துவத்தில் இந்த சிறுநீர் பெருக்கி மருந்துகள் நிறைய இருக்குது. நண்டுக்கல் பஸ்பம், குங்குளிய பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், வெடியுப்பு சுண்ணம், அதே போல் படிகார பஸ்பம், இப்படி நிறைய மருந்துகள் எல்லாமே இருக்குது. இதை மருத்துவர் ஆலோசனையோடு நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், குத்தல் அல்லது சிறுநீரக கற்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக எளிதில் குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.